வணக்கம். செய்திச் சுருக்கம்.
இருபதாயிரம் குடும்பங்களுக்கு திமுக ஆட்சியில் கரண்ட் கட். நீலகிரி லோக்சபா தொகுதி பாஜக வேட்பாளர் எல் முருகன் கூடலூரில் பிரச்சாரம் செய்தார்.
மக்களுக்கு அடிப்படை தேவை இருக்கிறது கரண்ட். நம்முடைய பிரதமர் அவர்கள் இந்தியா முழுவதும் அது எவ்வளவு பெரிய காடாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய மலையாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்க வேண்டும். அந்த வீட்டில் டாய்லெட் கனெக்ஷன் இருக்க வேண்டும், அந்த வீட்டுக்கு ஜல்ஜீவன் கனெக்ஷன் இருக்க வேண்டும், அந்த வீட்டுக்கு மின்சாரம் இருக்க வேண்டும் என்றுதான் இந்தியா முழுவதும் இன்றைக்கு மின்சாரமே இல்லாத கிராமம் என்ற சூழ்நிலையை நாம் உருவாக்கியிருக்கிறோம். இந்தியா முழுவதும் மின்சாரமே இல்லாத சூழ்நிலை என்று அந்த நாட்டை உருவாக்கியிருக்கிறோம். ஆனால் நம்முடைய கூடலூர் பகுதியில் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே இருபதாயிரம் குடும்பங்களுக்கு கரண்ட் கட் பண்ணிட்டாங்க. ஒன்று பேர் ரெண்டு பேர் இல்லை, இருபதாயிரம் குடும்பம் இன்றைக்கு கரண்ட் இல்லாமல் அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுக்கு மீண்டும் காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தப்போ எப்படி இருந்ததோ அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்வில் வழி வழியாற்றுவது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நிச்சயமாக ஏற்றுவார். உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வாகும். ஒவ்வொரு வீட்டுக்குமே கரண்ட் கொடுக்கப்படும். இது மோடிஜியின் உத்தரவாதம், இந்த முருகனுடைய வாக்குறுதி. வேண்டும், நம்மளுடைய விவசாயத்தை காப்பாற்ற வேண்டும், நம்மளுடைய விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும், பொதுமக்களை காப்பாற்ற வேண்டும். அதற்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி கொடுக்கும் என்று கொடுக்கப்படும் என்றதையும் சொல்லிக்கொண்டு, நம்மளுடைய மேம்பாலத்தை கட்டினா இந்த டிராபிக் இருக்காது என்பது பொதுமக்களுடைய கோரிக்கை.
அரசு ஊழியர்கள் ஆதரவு தாரீர். மத்தியில் நிச்சயம் ஆட்சி மாற்றம் ஏற்படும். நாம் விரும்பும் மாற்றம் வந்தவுடன் தமிழகத்தின் நிதிநிலை விரைவில் சீராகும் என முதல்வர் ஸ்டாலின் கூறினார். அப்போது அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் எஞ்சிய அத்தனை கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும். திராவிட மாடல் அரசுக்கு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற மனது இருக்கிறது, மார்க்கமும் விரைவில் வரும் என்பதை உணர்ந்து அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவளிக்க வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
கடைசி நிமிடம் வரை கட்சி பணி, பிரச்சார களத்தில் முடிந்த பயணம். விழுப்புரம் மாவட்டம் சங்கராபுரம் தொகுதிக்குட்பட்ட அத்தியூர் திருவாதியைச் சேர்ந்தவர் புகழேந்தி, வயது எழுபத்தொன்று. திமுக மூத்த அமைச்சர்களில் ஒருவரான பொன்முடியின் நெருங்கிய நண்பரான இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றில் திமுக கிளை செயலாளராக பணியாற்றியவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதிலிருந்து எண்பத்தாறு வரை திமுக மாவட்ட பிரதிநிதியாகவும் இருந்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதில் பொன்முடி முதல் முறையாக விழுப்புரத்தில் போட்டியிட்ட போது அவருக்காக கடுமையாக தேர்தல் பணி செய்தவர். அதற்கு நன்றி கடனாக இவருக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் கோலியனூர் ஒன்றிய சேர்மன் பதவியும் இரண்டாயிரத்து ஆறில் இவரின் மருமகளுக்கு சேர்மன் பதவியும் வழங்கி பொன்முடி அழகு பார்த்தார்.
விழுப்புரம் மத்திய மாவட்ட திமுக பொருளாளராகவும் விக்கிரவாண்டி திமுக ஒன்றிய செயலாளராகவும் மூன்று முறை பதவி வகித்துள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் விக்கிரவாண்டி திமுக எம்எல்ஏ ராதாமணி உடல்நலக்குறைவால் இறந்ததைத் தொடர்ந்து அங்கு நடந்த இடைத்தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டசபை தேர்தலில் அதே விக்கிரவாண்டி தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டு ஒன்பதாயிரத்து ஐநூற்று எழுபத்து மூன்று வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுக செயலாளராகவும் பணியாற்றி வந்தார். உடல்நலக்குறைவு காரணமாக பத்து நாட்களுக்கு மேலாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். அவருக்கு கல்லீரலில் புற்றுநோய் பாதிப்பு இருந்ததாக கூறப்படுகிறது. நேற்று முன்தினம்தான் அவர் சென்னையில் இருந்து விக்கிரவாண்டி திரும்பினார். நேற்று விழுப்புரத்தில் நடந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்ற நிலையில் எம்எல்ஏ புகழேந்தியும் கலந்து கொண்டார். அப்போது திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மயங்கி விழுந்ததால் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த புகழேந்தி இன்று காலை இறந்தார். இவருக்கு கிருஷ்ணம்மாள் என்ற மனைவியும் செல்வகுமார் என்ற மகனும் செல்வி, சாந்தி, சுமதி என்ற மகள்களும் உள்ளனர். புகழேந்தியின் மறைவுக்கு பல அரசியல் கட்சி தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். நெருங்கிய நண்பரான புகழேந்தியின் உடலுக்கு அமைச்சர் பொன்முடி மருத்துவமனையில் அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து பொதுமக்கள் அஞ்சலிக்காக எம்எல்ஏ புகழேந்தியின் உடல் விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் வைக்கப்பட்டது. நாளை மாலை அவரது சொந்த ஊரில் அடக்கம் செய்யப்படுகிறது.
மாய தோற்றத்தை உருவாக்கும் ஸ்டாலின். திருச்சி அதிமுக வேட்பாளர் கருப்பையாவை ஆதரித்து கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்தார். இண்டி கூட்டணி பெயரளவுக்குத்தான் உள்ளது. அக்கூட்டணிக்கு பிரதமர் வேட்பாளர் யாரும் இல்லை. தேர்தல் நேரத்தில் கூட இண்டி கூட்டணி தலைவர்களிடையே ஒற்றுமை இல்லை. தேர்தலுக்கு பிறகு பிரதமர் வேட்பாளரை இவர்கள் எப்படி தேர்வு செய்யப் போகின்றனர் என எடப்பாடி பழனிசாமி கேட்டார். இண்டி கூட்டணி பற்றி மாயத்தோற்றத்தை தமிழ் மக்களிடம் ஏற்படுத்தும் வகையில் ஸ்டாலின் பேசி வருகிறார். தமிழகத்தில் செல்வாக்கு இழந்த ஸ்டாலின் இண்டி கூட்டணி என்ற போர்வையில் தேர்தலை சந்திக்கிறார் எனவும் எடப்பாடி பழனிசாமி கூறினார்.
மேகதாது அணை கட்ட திமுக துணை போகிறது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார்.
டெல்லியில் விவசாயிகள் போராட்டம் தீவிரமடைந்து வருகிறது. பிரதமர் மோடி கொடுத்த உத்தரவாதங்களை நிறைவேற்ற வலியுறுத்தி ரெண்டு மாத காலமாக டெல்லியில் விவசாயிகள் நீதி கேட்டு பேரணி சென்றவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு ஹரியானா மாநில காவல்துறையையும் இராணுவத்தையும் பயன்படுத்தி துப்பாக்கியால் சுட்டு சுப்கரன் சிங் என்கிற இருபத்தி நாலு வயது இளைஞர் மோடி அரசு படுகொலை செய்திருக்கிறார். அதனை கண்டித்து அவருடைய அஸ்தியை வருகிற எட்டாம் தேதி காலையில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு வந்தடைகிறது.
அதனை பெற்று சென்னை மாநகரத்தில் பல்வேறு பகுதிகளில் எழும்பூர், டி நகர், வடபழனி, கிண்டி, சைதாப்பேட்டை, அண்ணா சாலை, மயிலாப்பூர், அடையாறு, பெசன்ட் நகரில் மாலை ஐந்து மணிக்கு அதனை வங்கக்கடலில் கலக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வில் ஐயா கண்ணு உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்று அஞ்சலி செலுத்த இருக்கிறார்கள். பொதுமக்களும் அஞ்சலி செலுத்த இருக்கிறார்கள். நிறைவாக பெசன்ட் நகர் கடற்கரையில் நாலு மணிக்கு நிறைவு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அங்கே வங்கக்கடலில் கலக்கிறோம். இதற்கான வகையில் திட்டமிடப்பட்டு காவல்துறையிடம் அனுமதி கோரப்பட்டுள்ளது. அனுமதி கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் அஸ்தியை கரைத்தே தீர்வதென முடிவெடுத்திருக்கிறோம். தமிழ்நாடு அரசு காவிரியின் குறுக்கே மேகதாட்டு அணை கட்டுவதற்கு கடந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி நடைபெற்ற பதினெட்டாவது கூட்டத்தில் கர்நாடகாவுக்கு ஆதரவாக மத்திய அரசின் கோரிக்கையை ஏற்று ஆணையம் மத்திய அரசு அனுமதி கோரி வரைவு திட்டறிக்கையை அனுப்பி வைத்திருக்கிறது. இந்த நிலையில் நேற்றைக்கு முன்தினம் டெல்லியில் நடைபெற்ற பத்தொன்பதாவது ஆணைய கூட்டத்தில் அதனை நிராகரிக்க தமிழ்நாடு அரசு வலியுறுத்த வேண்டும் என்று கேட்டிருந்தோம். அதை குறித்து வாய் திறக்காமல் கூட்டம் முடிவடைந்திருக்கிறது. எனவே மறைமுகமாக திமுக மேகதாட்டு அணை கட்டுவதற்கு துணை போவது என்பது வெட்ட வெளிச்சமாயிருக்கிறது. இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எனவே விரைவில் உச்சநீதிமன்றத்தில் மேகதாட்டு அணை கட்டுவதற்கு ஆணையம் எடுத்த தீர்மானம் குறித்து வழக்கு தொடர இருக்கிறோம். தமிழ்நாடு அரசின் மேகதாட்டுக்கு கர்நாடகாவுக்கு துணை போவதை கண்டித்து போராட்டங்களை தீவிரப்படுத்துவோம்.
இந்திய கம்யூனிஸ்ட் மதிமுக தேர்தல் அறிக்கை வெளியீடு. திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக ஆகியவை தங்களது தேர்தல் அறிக்கையை வெளியிட்டன. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேர்தல் அறிக்கையை பொதுச் செயலாளர் டி ராஜா வெளியிட்டார். புதிய கல்விக் கொள்கை ரத்து செய்யப்படும், மத ரீதியிலான கல்வி திட்டம் திரும்ப பெறப்படும், பழைய பென்ஷன் திட்டம் ரிப்பீட் பழைய பென்ஷன் திட்டம் மீண்டும் அமல்படுத்தப்படும் உள்ளிட்ட வாக்குறுதிகள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளது. மதிமுக தேர்தல் அறிக்கையை பொதுச் செயலாளர் வைகோ வெளியிட்டார். மாநில சுயாட்சியை உறுதி செய்ய அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் செய்யப்படும், கவர்னர்களுக்கு அதிக அதிகாரம் வழங்கும் சட்டப்பிரிவு நீக்கப்படும், திருக்குறள் தேசிய நூலாக அறிவிக்கப்படும் உள்ளிட்ட வாக்குறுதிகளை மதிமுக அளித்துள்ளது.
எனது மார்ச் முப்பத்தொன்பதாம் தேதியா? உளறி கொட்டிய கருணாஸ். லோக்சபா தேர்தல்ல திமுக கூட்டணிக்குத்தான் என் ஆதரவுன்னு சொன்ன முக்குலத்தோர் புலிப்படை கட்சி தலைவர் கருணாஸ் இப்ப அந்த கூட்டணிக்காக தீவிர பிரச்சாரம் செஞ்சுட்டு வராரு. தென்காசி திமுக வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமார் ஆதரிச்சு இலஞ்சையில பிரச்சாரம் பண்ணாரு. மத்திய அரச கடுமையாக சாடினாரு, தமிழக அரச புகழ்ந்து தள்ளினாரு. ரொம்ப ஆவேசமா பேசினதால தப்பு தப்பா பேசினாரு. எந்த அளவுக்குன்னா மார்ச் மாசம் முப்பத்தொன்பதாம் தேதி அவர் ஜிஎஸ்டி வரி கட்டினதா சொன்னாரு. எனது முப்பத்தொன்பதாம் தேதியா அப்படின்னு உடன்பிறப்புகள் ஒரு நிமிஷம் ஷாக் ஆகி நின்னாங்க.
ஏழை எளிய மக்கள், குறிப்பாக பெண்கள், ஆண்கள், இந்த பகுதிகளிலே கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய நீங்கள் எல்லாம் நினைக்கலாம், நாம் என்ன வருமான வரியாக கட்டுகிறோம். இப்ப நான் ஒரு நடிகர், நான் வருமான வரி கட்டுகிறேன். அதையும் கடந்து நான் சினிமா துறையில் இருப்பதால் ஜிஎஸ்டி வரியும் கட்டுகிறேன். பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரியும் கட்டுகிறேன். கடந்த ஒரு முப்பத்தி ஒன்பதாம் தேதி என்னுடைய ஜிஎஸ்டி வரி நான்கரை லட்சம் ரூபாய் நான் கட்டியிருக்கிறேன். நான் கட்டுவது இந்த நாட்டினுடைய நாட்டின் குடிமகனாக இந்த நாட்டிலே ஏற்படுத்துகின்ற இயற்றப்பட்ட சட்டத்தை மதித்து நான் என்னுடைய வருமான வரியையும் என்னுடைய ஜிஎஸ்டி வரியும் நான் கட்டுகிறேன். என்னுடைய கேள்வி என்னவென்று சொன்னால், ஒரு குடிமகனாகிய நான் நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, நாட்டினுடைய நலத்திட்டங்களுக்காக என்னுடைய சுய வருமானத்திலே இருந்து நான் வரி கட்டுகிறேன். ஆனால் அந்த வரியை வசூலிக்கக்கூடிய இந்த அரசு அந்த மக்களுக்கு பிரச்சனை என்றால் அந்த வரியிலிருந்து மக்களுக்கான திட்டங்களுக்கு, மக்களுடைய தேவைகளுக்கு திருப்பி செலுத்துகிறதா என்றால் இல்லவே இல்லை.
சரி, ஏதோ ஒரு முறை தப்பா பேசிட்டாரு விட்டுறலாம்னு பார்த்தா மத்திய அரசோட கடன் பத்தி அவர் சொன்ன எல்லா தகவலுமே தப்பு தப்பா தான் இருந்துச்சு.
கடந்த பத்தாண்டுகளாக, கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலங்களாக இந்தியாவை ஆட்சி செய்தவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்தியாவின் பேரிலே பெற்றிருக்கக்கூடிய கடன் ஐம்பது லட்சம் கோடி. அறுபது ஆண்டுகளாக ஆட்சி செய்தவர்கள் பெற்றிருந்த கடன் என்பது ஐம்பது லட்சம் கோடி. ஆனால் இந்த பத்தாண்டுகளிலே மோடியினுடைய இந்த பாஜகவினுடைய அரசு இந்த பத்தாண்டுகளில் பெற்றிருக்கக்கூடிய கடன் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி என்பதிலே இருந்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த கடனெல்லாம் யார் செலுத்துவார்கள்? ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடியை பத்தே வருடங்களில் இவர்கள் கடன் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அறுபது ஆண்டு காலங்கள் இந்தியாவை ஆட்சி செய்தவர்கள் மொத்த கடனே ஐம்பது லட்சம் கோடி. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடியை இவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இந்த கடனுக்கு நாம் தான் பொறுப்பாக, நாட்டு மக்களாகிய நாம் தான் பொறுப்பாக வேண்டும், பொறுப்பேற்க வேண்டும்.
கடைசியா திமுக வேட்பாளருக்கு ஓட்டு கேட்க அவரோட பெயரை சொல்ல வேண்டி இருந்துச்சு. கையில இருந்த துண்டுச்சீட்டை பார்த்து ராணி ஸ்ரீகுமாருக்கு ஓட்டு போடுங்கன்னு கரெக்டா சொல்லி தப்பிச்சாரு. அடுத்த முறை உஷா ஸ்ரீகுமார்னு சொல்லி மாட்டிக்கிட்டாரு. உடனே தப்பு புரிஞ்சுக்கிட்டு கரெக்ட் பண்ணிக்கிட்டாரு.
ஆகவே அந்த கட்சியினுடைய உதயசூரியன் சின்னத்திலே நீங்கள் வாக்களித்து நமது ராணி சி குமார் அவர்களை இந்த தென்காசி பாராளுமன்ற மக்களுடைய குரலாக, இந்த மக்களுடைய பிரச்சனைகளை பாராளுமன்றத்திலே குரல் எழுப்பக்கூடியவராக உங்களுடைய அமோக ஆதரவோடு ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். உங்களது வேட்பாளர் உஷா சி குமார் அவர்கள், ராணி சி குமார் அவர்களுக்கு வாக்களித்து நீங்கள் உதயசூரியன் சின்னத்திலே பெருவாரியான வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்வது.